வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து Rainforest Plum. இதுவும் வந்து அமேசான் மழைக்காட்டில் உள்ளது தான். இதுக்கு வந்து எப்படின்னா அமேசானோட ரொம்ப கூலாக இருக்கும்னு எல்லாம் நினைக்கண்டா, அதுவும் நம்மளே மாதிரி வெப்பமண்டல பிரதேசம் தான். இங்கெல்லாம் இது நல்லா வளரும், நல்லா காய்க்கும். இப்போ எனக்கு இன்னும் காய்ச்சிருக்கிறத பாருங்கள். இது பெரிய மரம் பார்த்துடுங்க. பழங்களை பார்த்தீங்களா, இப்படி நாவல் பழம் மாதிரி தான் வரும். நிறைய நம்மகிட்ட நிறைய காய்ச்சிருக்குது. இந்த பிளாக் கலரில் தெரியுது எல்லாமே இந்த Rainforest Plum தான். இன்னும் 2-3 நாள் இருந்தால் தான் இது நல்லா பழுக்கும். பார்த்தீங்களா, ஏகப்பட்ட பழம். அதே மாதிரி பூ, இது வந்து எப்போவுமே ஆல் சீசன், பிஞ்சு இப்படி எல்லாமே இருந்துகிட்டு தான் இருக்கும். இது பாதி ஷேடோ, அதாவது நிழல் பாதி வேணும், வெயில் பாதி வேணும். அந்த மாதிரி இருக்கும்போது இடத்துல நல்லா காய்க்கும். அதே மாதிரி கொத்து கொத்தாட்டம் காய்க்கும். காய்க்கிறத பார்த்தீங்களா, கொத்தாக தான் காய்க்கும், நிறைய காய்க்கும். பழம் நாவல் பழம் சைஸுக்கு பெருசாக இருக்கும். பெரிய நாவல் பழம், நம்ம நாட்டு நாவல் பழம் இல்லை, ஜம்போ நாவல் மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கும் பழம். ஸோ இந்த மாதிரி Rainforest Plum வேணும்னா நீங்கள் இந்த நம்ம இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி பிளான்ட்டும் கிடைக்கும். இதை விட சின்ன பிளான்ட்டுகளும் கிடைக்கும், ரொம்ப சின்ன பிளான்ட்டுகளும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.